Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். டிரம்பின் சபதம்: ஹூண்டாய் தொழிற்சாலையில் நானூற்றி எழுபத்தி ஐந்து தொழிலாளர்கள் அதிரடியாக கைது. அமைச்சரவையில் அதிரடி மாற்றங்களை செய்துள்ள பிரித்தானிய பிரதமர். காசா மக்களை வெளியேறுமாறு கூறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். அமெரிக்காவிடம் இந்தியா மன்னிப்பு கேட்கும் டிரம்பின் வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லுட்னிக். உக்ரைனுக்கு வெளிநாட்டு இராணுவம் பாதுகாப்பு அளிக்க ரஷ்யா எதிர்ப்பு. கூகுள் நிறுவனத்துக்கு அபராதம், ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு ட்ரம்ப் எச்சரிக்கை. என் மீது மோது என டிக்டாக்கில் பாடல் பாடிக்கொண்டே கார் ஓட்டி விபத்தில் சிக்கிய மாணவி, வீடியோ வைரல். ஹமாஸ் அமைப்பினருடன் பேசி வருகிறோம்: அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப். தொழில்நுட்ப ஜாம்பவான்களுக்கு இரவு விருந்து, எலான் மஸ்கை கழற்றிவிட்ட ட்ரம்ப், நடந்தது இதுதான். மோடி எப்போதும் எனக்கு நண்பர்தான்: ட்ரம்ப் திடீர் பல்டி. இனி விரிவான செய்திகள். ஹமாஸுக்கு எதிரான தீவிரமான தாக்குதலுக்கு முன்னதாக காசா நகரத்தில் உள்ள அப்பாவி பொதுமக்களை கான் யூனிஸுக்கு தெற்கே செல்லுமாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் வலியுறுத்தியதாக கூறப்படுகின்றது. அல் மவாசியில் ஒரு நியமிக்கப்பட்ட மனிதாபிமான மண்டலம் அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு இஸ்ரேல் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு கள மருத்துவமனைகள், தண்ணீர் விநியோகம், உப்பு நீக்கும் அலகுகள் மற்றும் உணவு ஆகியவற்றை வழங்குவதாக கூறி வந்திருக்கின்றது. ஹமாஸின் மையத்தளமாக இஸ்ரேல் கருதும் காசா நகரத்துக்குள் ஆழமாக செல்ல இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு ஆக்கிரமிப்பு படைகளை இயக்கியிருக்கின்றார். இப்பொழுது காசா பகுதியில் சில பகுதிகளையும் நகரத்தின் சில பகுதிகளையும் கட்டுப்படுத்துவதாக இராணுவ அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். உலகின் முன்னணி இணைய தேடுபொறி நிறுவனமாக கூகுள் அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இணைய உலகில் அசைக்க முடியாத சாம்ராஜ்யம் நடத்தி வரும் கூகுள் நிறுவனம் தற்பொழுது செயற்கை நுண்ணறிவு துறையிலும் கோலோச்சி வருகிறது. இதற்கிடையில் விளம்பர தொழில்நுட்ப சந்தைக்கு பயனர்களின் தரவுகளை கூகுள் நிறுவனம் தவறாக பயன்படுத்தியதாக புகார்கள் எழுந்திருக்கின்றன. இதன் அடிப்படையில் கூகுள் நிறுவனத்துக்கு ஐரோப்பிய ஒன்றியம் இரண்டு புள்ளி ஒன்பது ஐந்து யூரோ, அதாவது இந்திய மதிப்பில் சுமார் முப்பதாயிரம் கோடி அபராதம் விதித்திருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நடவடிக்கைக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ஐரோப்பிய ஒன்றியத்தின் அபராதம் நியாயமற்றது. இதுபோன்ற பாரபட்சமான நடவடிக்கைகளை எனது நிர்வாகம் ஒருபோதும் அனுமதிக்காது. அமெரிக்க நிறுவனங்களுக்கு எதிராக விதிக்கப்படும் நியாயமற்ற அபராதங்களை ரத்து செய்யவில்லை என்றால் கடுமையான பதில் நடவடிக்கைகளை எடுப்பேன் என அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்.
அமெரிக்காவின் தொழில்நுட்ப ஜாம்பவான்களுக்கு அதிபர் டிரம்ப் அண்மையில் வெள்ளை மாளிகையில் இரவு விருந்து வைத்திருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் ஏஐ துறையில் முதலீடு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து அவர்களுடன் கலந்துரையாடியிருக்கின்றார். மெட்டா தலைமை நிர்வாக அதிகாரி Mark Zuckerberg, Google C E O Sundar Pichai, Microsoft இணை நிறுவனர் பில் கேட்ஸ், ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். இந்த விருந்தில் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன சிஇஓ எலான் மஸ்க் பங்கேற்கவில்லை. அவருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்று ராய்டர்ஸ் நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இது குறித்து ஊடகத்திற்கு கொடுத்த பேட்டியில் பேசிய மஸ்க், அதிபர் டிரம்பின் நிர்வாகத்திடமிருந்து தனக்கு அழைப்பு வந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் தவிர்க்க முடியாத காரணங்களால் தான் செல்ல முடியவில்லை என்றும் தனக்கு பதிலாக தனது நிறுவனத்திலிருந்து ஒரு பிரதிநிதியை அனுப்பியதாக மஸ்க் குறிப்பிட்டுள்ளார். நெருங்கிய நண்பர்களாக இருந்த மஸ்க் ட்ரம்ப் அண்மையில் பிரிந்தது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து கொண்டிருக்கின்றது. இப்போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். சமீபத்தில் ரஷ்ய அதிபர் புதினுடன் ட்ரம்ப் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இதில் புதின் சில நிபந்தனைகளை விதித்திருக்கின்றார். பிறகு உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியுடன் பேசியிருக்கின்றார். இதற்கிடையே உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் வழங்க வேண்டும் என்று செலன்ஸ்கி வலியுறுத்தி இருக்கின்றார். இதில் போர் நிறுத்தப்பட்ட தருணத்தில் பாதுகாப்பை வழங்க உதவுவதற்காக உக்ரைனின் இருபத்தி ஆறு நட்பு நாடுகள் நிலம், கடல் அல்லது வான்வழியாக துருப்புக்களை அனுப்ப உறுதியளித்துள்ளதாக பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் வெளிநாட்டு இராணுவத்தால் உக்ரைனுக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் வழங்கக்கூடாது என்று ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக ரஷ்ய அதிபர் புதின் குறிப்பிடுகையில், எந்தவொரு போர் நிறுத்தமும் நடைமுறைக்கு வந்த மறுநாளே உக்ரைனில் படைகளை நிறுத்தும் மேற்கத்திய நாடுகளின் திட்டங்களை நாங்கள் நிராகரிக்கின்றோம். உக்ரைனுக்கு அனுப்பப்படும் எந்தவொரு துருப்பும் சட்டப்பூர்வமான இலக்குகளாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கிரெம்ளின் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் குறிப்பிடுகையில், உக்ரைனின் பாதுகாப்பு உத்தரவாதங்களை வெளிநாட்டு, குறிப்பாக ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க இராணுவங்களால் உறுதி செய்ய முடியாது. இது ரஷ்யா ஏற்றுக்கொள்ளக்கூடிய உக்ரைனுக்கான பாதுகாப்பு உத்தரவாதமாக இருக்க முடியாது. மோதலை தீர்ப்பது குறித்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே உயர்மட்ட கூட்டத்திற்கு முன் நிறைய பணிகள் செய்யப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லுட்னிக் அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது, இந்தியாவுடன் வர்த்தக மோதலை துணிச்சலாக பார்க்கின்றோம். ஏனெனில் மிகப்பெரிய வாடிக்கையாளருடன் சண்டையிடுவது நன்றாக இருக்கிறது. ஆனால் இறுதியில் இந்தியாவுக்கு அமெரிக்கா தேவைப்படும். விரைவில் அமெரிக்கா தான் தேவை என்று சொல்வார்கள். ஐம்பது சதவீத வரியை நீக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஒன்று அல்லது இரண்டு மாதங்களில் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்த விருப்பம் தெரிவிக்கும். அவர்கள் அமெரிக்காவிடம் மன்னிப்பு கேட்பார்கள். ட்ரம்புடன் ஒரு ஒப்பந்தம் செய்ய முயற்சிப்பார்கள். வர்த்தக ஒப்பந்தம் செய்ய இந்தியா முயற்சிக்கும் போது மோடியை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை ட்ரம்ப் முடிவு செய்வார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அதேபோல் டிரம்பின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவரோ குறிப்பிடுகையில், இந்தியா விதிக்கும் அதிகப்படியான வரியால் அமெரிக்க வேலை வாய்ப்புகள் பாதிக்கப்படுகின்றன. ரஷ்யாவின் எண்ணெயை லாபம் வருவாய்க்காக மட்டுமே இந்தியா வாங்குகின்றது. ரஷ்யாவின் போர் இயந்திரத்திற்கு உணவளிக்கிறது. போரில் உக்ரைனியர்கள், ரஷ்யர்கள் இறக்கின்றனர். அமெரிக்க வரி செலுத்துவோர் அதிகமாக செலவிடுகிறார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவின் அலபாமா மாகாண ஹூண்டாய் தொழிற்சாலையில் அமெரிக்க ஐசிஇ அதிகாரிகள் நடத்திய அதிரடி சோதனையில் நானூற்றி எழுபத்தைந்து தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். நேற்று இரவு தொடங்கி விடிய விடிய இந்த சோதனை நடத்தப்பட்டிருக்கின்றது. இதன்போது சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கி போலி ஆவணங்களுடன் ஹூண்டாய் தொழிற்சாலையில் வேலை செய்து வந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை குறிவைத்து இந்த சோதனை நடத்தப்பட்டதாக ஐசிஇ அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த அதிரடி நடவடிக்கையால் ஹூண்டாய் தொழிற்சாலை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதனால் தொழிலாளர்கள் இன்றி உற்பத்தி முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை வெளியேற்றுவோம் என்று பலமுறை சபதம் செய்திருந்தார். அந்த சபதத்தின் ஒரு பகுதியாக இந்த சோதனை நடத்தப்பட்டிருக்கலாம் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இந்த அதிரடி நடவடிக்கை அமெரிக்காவில் குடியுரிமை விவாதத்தை மீண்டும் சூடுபிடிக்க செய்திருக்கின்றது. அதே சமயம் கைது செய்யப்பட்ட தொழிலாளர்கள் என்ன ஆனார்கள் என்பது குறித்த தகவல் இன்னும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் மீதான அமெரிக்காவின் நிலைப்பாடு மேலும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்தின் காசா பகுதியில் செயல்படும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையிலான போர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களில் இதுவரை அறுபத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த நிலையில் இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றார். இதற்காக அவர் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவை ஏற்கனவே இரண்டு முறை சந்தித்து உரையாடியிருக்கின்றார். ஓரிரு வாரங்களில் போர் நிறுத்தம் ஏற்படக்கூடும் என்று கடந்த ஜூலையில் ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஆனால் காசா மீது இஸ்ரேல் தாக்குதல்கள் தொடர்ந்து தீவிரமடைந்து கொண்டே வருகின்றன. இதற்கிடையில் ஹமாஸ் அமைப்பினருடன் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்கா தீவிர பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. நாங்கள் தற்பொழுது ஹமாஸ் அமைப்பினருடன் ஆழமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றோம். இஸ்ரேலிய பணைய கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றோம். அவர்கள் விடுவிக்கப்பட்டால் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தொடர்ந்து சிறையில் வைக்கப்பட்டால் நிலைமை மேலும் மோசமாகும். ஹமாஸ் சில கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றது, அவை நியாயமானவையே என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்துவதாக கூறி பலஸ்தீனத்தின் காசாவில் உள்ள அப்பாவி பொதுமக்களின் கூடாரங்கள் மற்றும் வைத்தியசாலைகள், பள்ளிக்கூடங்கள் மீது கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது.
இந்தியா மீது அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஐம்பது சதவீத வரியை விதித்ததை அடுத்து இரு நாட்டு உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த வரி விதிப்பு நடவடிக்கையை ட்ரம்ப் எடுத்திருந்தார். இதற்கிடையே சீனாவில் நடந்த சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புதின் ஆகியோருடன் பிரதமர் மோடி இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். மேலும் மூன்று தலைவர்கள் சேர்ந்து உற்சாகமாக கலந்துரையாடியிருக்கிறார்கள். இதனால் அதிருப்தி அடைந்த ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் கூறும்போது, இந்தியாவையும் ரஷ்யாவையும் இருள் சூழ்ந்த சீனாவிடம் அமெரிக்கா இழந்துவிட்டது போல் தெரிகிறது. அவர்கள் ஒன்றாக வளமான எதிர்காலத்தை பெற்றுக்கொள்ளட்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மோடியை கடுமையாக விமர்சித்து வந்த ட்ரம்ப் அதிலிருந்து பல்டி அடித்திருக்கின்றார். வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் பேட்டியளித்த போது இந்தியாவை சீனாவிடம் இழந்ததற்கு யார் காரணம் என்றும் இந்தியாவுடனான உறவை புதுப்பிப்பீர்களா என்றும் நிருபர்கள் கேள்வி கேட்டிருக்கின்றனர். அதற்கு ட்ரம்ப் பதிலளித்துள்ளதாவது, சீனாவிடம் இந்தியாவை இழந்ததற்கு நாங்கள் காரணம் இல்லை என்று நினைக்கின்றேன். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதால் நான் மிகவும் ஏமாற்றம் அடைந்தேன். அது பற்றி நான் அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன். மேலும் இந்தியா மீது ஐம்பது சதவீத வரி விதித்தோம். இது மிக அதிகமான வரி. மோடியுடன் நான் மிகவும் நன்றாக பழகுகிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் இரண்டு மாதங்களுக்கு முன்பு இங்கு வந்திருந்தார். அப்போது நாங்கள் ரோஸ் கார்டனுக்கு சென்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருந்தோம். மோடி எப்போதும் எனக்கு நண்பர்தான். அவருடன் எப்போதும் நட்புறவுடன் இருப்பேன். அவர் ஒரு சிறந்த பிரதமர். அதே வேளையில் இந்த குறிப்பிட்ட தருணத்தில் அவர் செய்தது எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே மிகவும் சிறப்பு வாய்ந்த உறவு உள்ளது. அது பற்றி கவலைப்பட ஒன்றுமில்லை. எப்போதாவது தான் இது போன்ற தருணங்கள் வருகின்றன. இந்தியா மற்றும் பிற நாடுகளுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் அனைவருடனும் நாங்கள் சிறப்பாக செயல்படுகின்றோம். கூகுள் உள்பட அமெரிக்காவின் பெரிய நிறுவனங்களுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்த நடவடிக்கையால் அதிருப்தி அடைந்திருக்கின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அமைச்சரவையில் பல அதிரடி மாற்றங்களை செய்திருக்கின்றார். பிரித்தானிய துணை பிரதமராக பொறுப்பு வகித்த ஏஞ்சலா கெய்னர் மீது வரி ஏய்ப்பு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர் நேற்று தனது பதவியை ராஜினாமா செய்து கொண்டார். வெளியுறவு செயலாளராக பணியாற்றி வந்த டேவிட் லேமிக்கு ஏஞ்சலா வகித்த துணை பிரதமர் பதவியும் நீதித்துறை செயலாளர் பதவியும் கையளிக்கப்பட்டிருக்கின்றன. டேவிட் வகித்த வெளியுறவு செயலாளர் பதவி உள்துறை செயலாளராக பொறுப்பு வகித்த யாவிட் கூப்பருக்கும், யாவிட் கூப்பர் வகித்த உள்துறை செயலாளர் பதவி நீதித்துறை செயலாளர் பதவி வகித்த சாபனா மஹமூதுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஸ்கோட்டிஷ் செக்ரட்டரி பதவி வகித்த அயன் முறை மற்றும் கொமன் லீடர் பதவி வகித்த லூசி பாவெல் ஆகியோரின் பதவிகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. சுற்றுச்சூழல் செயலாளராக இருந்த ஸ்டீவ் ரீட்டுக்கு வீட்டு வசதித்துறை செயலாளராக பதவி உயர்வு அளிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களில் துணை பிரதமர் பதவி வகித்த ஏஞ்சலா ரெய்னர் அமைச்சர்களுக்கான நன்னடத்தை விதிகளை மீறியதாக குற்றச்சாட்டு எழுந்ததைத் தொடர்ந்து தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்து கொண்டார்.
இங்கிலாந்தில் இரண்டாவது வீடு வாங்குபவர்கள் கூடுதலாக ஒரு உபகட்டணம் செலுத்த வேண்டும். ஆனால் ஏஞ்சலா வீடு வாங்கிய போது அவர் அதுதான் தனது முதல் வீடு என்று கூறியிருந்தார். ஏஞ்சலாவுக்கு ஏற்கனவே அவரது மகன் பெயரில் ஒரு வீடு உள்ள நிலையில் அவர் இப்பொழுது வாங்கிய வீட்டுக்கு கூடுதலாக சுமார் நாற்பதாயிரம் பவுண்டுகள் உபகட்டணம் செலுத்த வேண்டியிருக்க வேண்டும். ஆனால் அவர் கட்டணம் செலுத்தாமல் ஏமாற்றி விட்டதாக ஊடகங்கள் தொடர்ந்து செய்திகள் வெளியிட்டு வந்தன. அதனைத் தொடர்ந்து தனது துணை பிரதமர் பதவியை நேற்று ராஜினாமா செய்தார் ஏஞ்சலா என்பதும் குறிப்பிடத்தக்கது.